ஓம் குமரகுருதாச குருப்பியோ நம. ஓம் குமரகுருதாச குருப்பியோ நம. ஓம் குமரகுருதாச குருப்பியோ நம. ஓம் குமரகுருதாச குருப்பியோ நம. இன்னைக்கு வந்து முப்பதாம் தேதி திங்கட்கிழமை, செப்டம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, பிரதோஷம். அடியேன் இப்போதான் கபாலீஸ்வரர் கோயில், அருள்மிகு கபாலீஸ்வரர் கோயிலில் பிரதோஷத்தை முடிச்சுட்டு வந்திருக்கேன். இப்போ நேராக வந்து பாம்பன் சுவாமி கோயிலுக்கு உள்ளே போக போகிறோம். ஓம் குமரகுருதாச குருப்பியோ நம. இது வந்து பாம்பன் சுவாமி ஜீவசமாதி மற்றும் திருக்கோயில். நம்ம Peace Ravi Tv யில் பார்த்தீங்கன்னா இந்த பாம்பன் சுவாமி கோயிலை வந்து பல தடவை வீடியோ போட்டிருக்கோம். ஏன் அடிக்கடி போடுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு நாளும் பார்த்தீங்கன்னா உள்ளே போகும்போதெல்லாம் ஒரு ஒரு விதமான ஒரு வைப்ரேஷனு. ஸோ அந்த ஒரு காட்சி, அந்த ஒரு ஒரு சந்தோஷமான ஒரு விஷயத்தெல்லாம் வந்து பாம்பன் சுவாமி அடியார்கள், உலகெங்கும் இருக்கும் அடியார்களுக்கு எல்லாருக்கும் தெரியப்படுத்துறதுக்காக தான் வந்து இன்றைக்கு இந்த பிரதோஷ காலத்தில் பிரதோஷத்தை கபாலீஸ்வரர் கோயிலில் முடிச்சுட்டு இங்கே வந்து குமரகுருதாசர் கோயிலுக்கு வந்திருக்கோம். அவரோட ஜீவ சமாதி இங்கே உள்ளே தான் இருக்குது. பல கோடி தடவை வீடியோ எடுத்தாலும் வந்து கம்மி தான். அதனால் அடிக்கடி நான் போடுற இந்த காணொலியெல்லாம் பார்த்து குமரகுருதாசருடைய பாம்பன் சுவாமிகளுடைய ஆசி அருள் எல்லோருக்கும் கிடைக்கணும் அப்படின்னு வேண்டி கேட்டுக்கிறேன். எல்லோரும் நல்லா இருப்பீங்க, கவலைப்படாதீங்க. இல்லைன்னா வந்து உங்களுக்கு இந்த மாதிரி வீடியோவே இருக்க கிடைக்காது, நீங்கள் இதை பார்க்கவும் முடியாது. ஸோ அப்போ நீங்கள் வந்து இப்போ இந்த வீடியோவெல்லாம் பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னாக்கா உங்களுக்கு அந்த ஆசீர்வாதம் ஆசி எல்லாமே இருக்குது. அவர் உங்களுக்கு காட்சி கொடுக்குறாருன்னு அர்த்தம். நன்றி. இப்போ நம்ம வந்து உள்ளே போவோம். உள்ளே போயிட்டு எவ்வளோ முடியுதோ அப்படின்னால என்ன எடுக்க போகிறேன்னு எனக்கே தெரியாது, உள்ளே போனோன்னு தான் தெரியும். பார்த்து நம்ம எடுப்போம். So today is thirtieth September two thousand twenty four and today is Monday and today is special day, Pradosham day. Every day is a special day, but today is Pradosham. And uh, I just now came uh, from uh, Kapalishwara temple, world famous Kapalishwara temple in Mylapore. Today is Pradosham day. Finished my pujas there and just came to Pamban Swami Jiva Samadhi, Pamban Swami temple, Kumaraguru Gurudasar temple. Say Om Kumaragurudasa Gurupyo Namaha. It's a special mantra. And uh, Let's go inside. In Peace Ravi T V, you can see many number of videos of Pamban Swami Temple. Many times I uploaded. So every, each and every time, why I am uploading every time Pamban Swami Temple is because each and every time is a different vibration and uh, the blessings from Pamban Swami for everybody. So I want uh, not only for me to get all these blessings and uh, wishes from Pamban Swami, I want everybody whoever watching this channel, whoever watching this uh, Pamban Swami temple in Peace Ravi T V to get all the blessings from Pamban Swami. Om Kumaragurudasa Gurupyo Namaha. And this is a great opportunity for each and everybody, not only in India, people who stay around the world. So now let's go inside. Thanks for watching Peace Ravi T V. Please say world peace, world peace, world peace. The entire world is one big family. உலக அமைதி, உலக அமைதி, உலக அமைதி. ஒட்டுமொத்த உலகத்தில் இருக்கும் அனைவருக்கும் உலக அமைதியாக இருக்கணும், அமைதியாக இருக்கணும், உலக அமைதி வேணும். வாழ்க வளமுடன். நல்லதே நடக்கும், கவலைப்படாதீங்க, ரிலாக்ஸ். ஓம் நம சிவாய. ஓம் குமரகுருதாச குருப்பியோ நம. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, சக்திவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா. உள்ளே போகலாம் இப்போ, வாங்க. உள்ளே வந்துட்டோம் அடியர்களே. ஓம் சரவணபவ. ஓம் குமரகுருதாச குருப்பியோ நம. பாம்பன் சுவாமி இல்லம். பாம்பன் சுவாமி ஜீவசமாதி. அரோகரா, அரோகரா, அரோகரா. ஓம் குமரகுருதாச குருப்பியோ நம. வாங்க உள்ளே போகலாம். ஸ்ரீமத் சுப்பிரமணிய தாசர், பாம்பன் ஸ்ரீமத் குமர குருதாசரின் சீடர்.
So இதுக்குள்ளே தான் வந்து ஜீவசமாதி இருக்குது, பாம்பன் சுவாமி. இது நல்லா ஃபீல் பண்ணுங்கள், ப்ரே பண்ணுங்கள். So this is Pamban Swami Jeevasamadhi inside. So please feel it. Om Kumaragurudasa Gurubhyo Namah. Whoever watching this will get success all in your life. Your very good time started. So you will get all good health, peace, love, happiness and long healthy life. இந்த காணொலியை பார்த்த பார்க்குறவங்க யார் யாரோ எல்லாருக்குமே வந்து நல்லது நடக்க போகுது. நல்லது நடந்துக்கிட்டே இருக்குது. நீங்கள் பார்க்கும்போதே உங்களுக்கு வந்து நிறைய மெசேஜஸ் வரும். வாழ்க்கையில் நல்லா இருப்பீங்க. உங்களோட நல்ல நேரம் ஆரம்பமாகிவிட்டது என்று தான் சொல்ல வேண்டும். அடியேன் உள்ளே போயிட்டு சுவாமியை பார்த்துட்டு அதுக்கப்புறமா தூரம் இருந்து முடிந்த அளவுக்கு உங்களுக்கு சுவாமியை காட்டுறேன். ஓம் குமரகுருதாச குருப்பியோ நம. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. பாம்பன் ஸ்ரீ குமரகுருதாசர் சுவாமிகள் அருளிய குமாரஸ்தவம். ஓம் சண்முகபதியே நமோ நம. ஓம் சண்மதபதியே நமோ நம. ஓம் சத்கிரீவபதியே நமோ நம. ஓம் சட்கிரீடபதியே நமோ நம. ஓம் ஷட்கோணபதியே நமோ நம. ஓம் ஷட்கோசபதியே நமோ நம. ஓம் நவநிதிபதியே நமோ நம. ஓம் சுபநிதிபதியே நமோ நம. ஓம் நரபதிபதியே நமோ நம. ஓம் சுரபதிபதியே நமோ நம. ஓம் நடசிவபதியே நமோ நம. ஓம் ஷடசரபதியே நமோ நம. ஓம் கவிராஜபதியே நமோ நம. ஓம் தபராஜபதியே நமோ நம. ஓம் இஹரப ஓம் இஹ இஹபரபதியே நமோ நம. ஓம் புகழ்முனி பதையே நமோ நம. ஓம் ஜெய ஜெய பதையே நமோ நம. ஓம் நயநய பதையே நமோ நம. ஓம் மஞ்சுள பதையே நமோ நம. ஓம் குஞ்சரி பதையே நமோ நம. ஓம் வள்ளி பதையே நமோ நம. ஓம் மல்ல பதையே நமோ நம. ஓம் அஸ்திரபதியே நமோ நம. ஓம் சஸ்திரபதியே நமோ நம. ஓம் சஷ்டிபதியே நமோ நம. ஓம் இஷ்டிபதியே நமோ நம. ஓம் அபேதபதியே நமோ நம. ஓம் சுபோதபதியே நமோ நம. ஓம் வியூகபதே நமோ நம. ஓம் மயூரபதியே நமோ நம. ஓம் பூதபதியே நமோ நம. ஓம் வேதபதியே நமோ நம. ஓம் புராணபதியே நமோ நம. ஓம் பிராணபதியே நமோ நம. ஓம் பக்தபதியே நமோ நம. ஓம் முக்தபதியே நமோ நம. ஓம் அகாரபதியே நமோ நம. ஓம் உகாரபதியே நமோ நம. ஓம் மகாரபதியே நமோ நம. ஓம் விகாசபதியே நமோ நம.
ஓம் ஆதிபதே நமோ நம. ஓம் பூதிபதே நமோ நம. ஓம் அமாரபதே நமோ நம. ஓம் குமாரபதே நமோ நம. ஓம் குமரகுருதாச குருப்பியோ நம. இதுதான் பாம்பன் சுவாமியோட தேர். பௌர்ணமி நேரத்தில் இந்த தேரில் பாம்பன் சுவாமி உள்ள வலம் வருவார். ஓம் குமரகுருதாச குருப்பியோ நம. ஸோ இங்கெல்லாம் வந்து ஊதுவத்தி ஏற்றலாம். So you can light a incense sticks here. Also they feeding huge number of dogs in here and also pigeons. நிறைய நாய்களுக்கும் பறவைகளுக்கும் புறாக்களுக்கும் கோழிகளுக்கும் வந்து உணவளிக்கிறாங்க. மக்களுக்கு வந்து தினந்தோறும் அன்னதானம் கொடுக்குறாங்க. So and also they give a food to every people every day, not only animals, for the people. Huge number of people every day they are having a food, annadanam here in Pamban Guru Kumaragurudasar Temple. Om Kumaragurudasa Gurupyo Namah. Om Kumaragurudasa Gurupyo Namah. Blessings to everybody. எல்லாருக்கும் வந்து பாம்பன் சுவாமியோட நல்வாழ்த்துக்கள், ஆசீர்வாதம் எல்லோருக்கும் உண்டு. வாங்க இங்கே, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஓம் குமரகுருதாச குருப்பியோ நமகன்னு சொல்லுங்கள். ஓம் குமரகுருதாச குருப்பியோ நம. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
Sir, அந்த பீஸ் பீஸ் டிவின்னு போடுறீங்களே, Peace TV, Ravi peace டிவின்னு உங்களுது தானே?
என்னங்க?
நல்லா இருக்கு வந்து. பட் கொஞ்சம் ரொம்ப ஷேக் ஆகுது. ஷேக் ஆகுதுன்னா டக்கு டக்கு டக்குன்னு மூவ் பண்ணிட்டே இருக்கீங்க. கொஞ்சம் அப்படியே.
ஓம் குமரகுருதாச குருபியோ நம. ஓம் குமரகுருதாச குருபியோ நம.